வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரின் ஏழாவது வட்டத்தில் எண்பத்தி ஐந்து சதவீத சாலைகளை திமுக அரசு புறக்கணிக்கிறது. ஏழாவது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் பேட்டி. பெருநகர சென்னை மாநகராட்சியின் முதல் மண்டலமான திருவொற்றியூர் மண்டலத்தில் முப்பத்தி மூணாவது மாதாந்திர சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் மண்டல அலுவலக மாமன்ற கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எண்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் சாலை அமைப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திருவொற்றியூர் மண்டலத்தின் பதினான்கு வட்டத்தில் அதிமுக வெற்றி பெற்ற ஒரே ஒரு வட்டம் ஏழாவது வட்டமாகும். இவ்வட்டத்திற்கு அதிமுகவின் காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் அதிமுக சார்பாக வெற்றி பெற்ற மாமன்ற உறுப்பினர் ஆவார். இந்த வட்டத்தில் நூத்தி எண்பத்தி எட்டு சாலைகளில் இருபத்தி ஒன்பது சாலைகள் என சுமார் பதினைந்து சதவீத சாலைகள் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. இதில் எண்பத்தி ஐந்து சதவீத சாலைகள் திமுக ஆட்சியில் புறக்கணிக்கப்படுவதாக செய்தியாளர்கள் மத்தியில் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் பேட்டியளித்தார்.
இன்றைய தினம் முப்பத்தி மூணாவது மன்ற கூட்டம் திருவொற்றியூர் ம மண்டலம் ஒன்றில் நடைபெற்றது. இந்த முப்பத்தி மூணு கூட்டம் நடக்குது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏழாவது வார்டுக்கு நூற்றி எண்பத்தெட்டு ரோடு இருக்குது. நூற்றி எண்பத்தெட்டு ரோடில் இந்த மண் இந்த இந்த ஜோன் ஒன் மூலியமாக இருபத்தொம்போது ரோடு மட்டும்தான் போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மீதி அன் ரோடுங்கள்லாம் இன்னும் போடுறேன் போடுறேன் போடுறேன்னு கதை தான் சொல்கிறாங்களே தவிர ஆனால் அங்கே செயல்பாட்டுக்கு வரல. ஸோ நூற்றி எண்பத்தெட்டு ரோடில் இருபத்தொம்போது ரோடுனா கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் ரோடு மட்டும்தான் ஏழாவது வார்டுக்கு போடப்பட்டிருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில் போட்டு கொடுத்த ரோடு எல்லாமே இன்றைக்கி டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ இதை கூட இந்த அரசாங்கம் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஸோ ஏழாவது வார்டை முற்றிலுமாக எல்லா திட்டத்துலேருந்தும் புறக்கணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கபஸ்தான், ஏழாவது வார்டில் ஒரு கபஸ்தான் இருக்குது. இந்த இஸ்லாமியர் மக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கபஸ்தானில் போகக்கூட ரோடு கூட ஒரு முறையாக இல்லை. அவங்களுக்கு அங்கே சடங்குகள் செய்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஸோ இந்த குறையை எடுத்து சொன்னால் நாங்கள் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், திட்டத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் கொண்டு வரல. அது பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் அதிமுக மேயராக இருக்கும் போது தான் அந்த கபஸ்தானே அவங்களுக்கு வழங்கப்பட்டு அது முறையாக ஜிசிசியில் எல்லாமே கொடுத்து எல்லாம் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி பராமரிப்பு இல்லாமல் படு மோசமான நிலைமையில் இருக்குது. ஸோ இந்த பராமரிப்பு பராமரிக்கவும் மாட்றாங்க, அதுக்கான திட்டங்களும் கொண்டு வர மாட்றாங்க. ஸோ இது எல்லாம் ஃபண்டு வர ஃபண்டெல்லாம் ஜோனுக்கு வர ஃபண்டெல்லாம் எங்கே போகுது, யாருக்கு போகுது, யாருக்காக இந்த அரசாங்கம் நடக்குதுன்றது பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ இதை நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கண் கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த அரசாங்கம் தூங்கிக் கொண்டே தான் இருக்குது. விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்ட்டு இன்னும் தூங்கிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ விடியும்னு தெரியல மக்களுக்கு.
மின் வாரியத்தில் ஏஐ பற்றாக்குறை.
அதே மாதிரி கிறிஸ் கிறிஸ்துவ இஸ்லாமியர் மக்களுக்கும் அந்த இடத்துல ஒதுக்கப்பட்டிருக்கு. பேப்பர் படி அந்த கிறிஸ்துவ மக்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்துக்களுக்கும். ஸோ ஏழை அந்த மேற்கு பகுதிக்கு அங்கே சுடுகாடு வந்து அனைத்து மக்களுக்கான சுடுகாடாக அங்கே ஒரு பெரிய சுடுகாடு அமைச்சு தரணுன்ற கோரிக்கையை நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இந்த அரசாங்கம் என்னதான் பண்ணுறோன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
மின் வாரியத்தில் ஏஐ பற்றாக்குறை.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாவது வார்டில் ரெண்டு செக்ஷன் கவர் ஆகுது. ஒன்று ஜோதி நகர் செக்ஷன், இன்னொன்று சாத்தாங்காடு. ரெண்டு செக்ஷனுமே இன்சார்ஜ் ஏஇ தான் இருக்காங்க. இது வரைக்கும் மூணு ஆண்டு காலமாக நான் கவுன்சிலர் ஆகி வெறும் இன்சார்ஜ் ஏஇ தான். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் நம்ம சொன்னால் அவங்க நான் வேறு செக்ஷனில் இருக்கேன், இந்த செக்ஷனுக்கு வர முடியல சார்ன்றாங்க. ஸோ கரண்ட்டு கட் ஆகுது, பொருள் இல்லை, ஆட்கள் இல்லை, கான்ட்ராக்டர் இல்லை. ஸோ இந்த மாதிரி மின்சார வாரியம் ரொம்ப படு பாதாள குழியில் தள்ளப்பட்டு ரொம்ப மோசமான நிலமையில இயங்கி கொண்டிருக்கு இந்த அரசாங்கம். ஸோ விடியலும் இல்லை, வெளிச்சமும் இல்லை.